சுகப்பிரசவத்துக்கு வந்து வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. எப்படியாவது சுகப்பிரசவம் ஆயிருந்தேன், நான் சந்தோஷமா இருந்தேன். தாயும் பிள்ளையும் ஒன்றா வீடு வந்து சேர்ந்தா போதுன்ட்டு சாமி. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். தம்பி வந்து இப்போ தான் சொன்னார், வந்து ரொம்ப குழந்தைக்கு தண்ணி குறைஞ்சிருச்சான், அதனால சுகப்பிரசவத்துக்கு வந்து வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. தாயும் பிள்ளையும் வந்து நல்லபடியாக சேரணும்னு நீங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. தண்ணி இல்லாதனால குழந்தை வந்து திரும்பலான்னு சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைக்கு திரும்பி வர்றதுக்கு தண்ணி கர்ப்பப்பையில் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து எல்லாரும் ஷீலாவுக்காக வேண்டிக்கோங்க. குழந்தையும் பிள்ளையும் வந்து நல்ல விதமாக இந்த வீடு வந்து சேரணுன்ட்டு. ஆனால் ரொம்ப எனக்கு பதட்டமாக இருக்குது சாமி. நான்லாம் இந்த மாதிரி ஒரு நாளும் கூட பதட்டப்பட்டதில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்படியாவது சுகப்பிரசவம் ஆயிருந்தேன், நான் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இப்போ வந்து சொல்கிறாங்க சுகப்பிரசவத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. குழந்தை ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கனால குழந்தை பிறந்தாலும் பாக்ஸில் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தை பாவம் உலகத்துக்கே வரலைங்க, என்ன பாடுபடுது பாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்காட்டி எல்லாரும் சொன்னாங்க தலைகாணி வச்சு வீடியோ போடுற, பலூன் வச்சு வீடியோ போடுறாங்கன்ட்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுற, இந்த மாதிரி மாசமாக இருக்கலாம் வரைஞ்சு கொட்டாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன் சரியா. ஆனால் அவளும் ஒரு தாய் தான். எத்தனை பேர் பேசியிருக்கிறீங்க அந்த பிள்ளைய. ஷீலா அன்பா நேசிக்கிறவங்க மட்டும் சொல்கிறேன், தாயும் பிள்ளையுமே நல்ல விதமாக வந்து சேரணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா நான் கும்பிட்ற தெய்வம் எங்களை கைவிடாது, மனுஷர் தான் கைவிட்டாலும் கூட எந்த இடத்துல என்ன வேதனை பட்டேனோ அது போல் அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒன்றா வந்து சேருவாங்க. நான் ஆண்டவர்கிட்ட நான் பிரேயர் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். இதெல்லாம் கூட சீலப்போ தன்மையாக இருந்தால் கூட அங்கே 4-5 பேர் அவளை சுற்றி கட்டளை சுற்றி இருக்கிறாங்க. ஒரு பிள்ளை நான் எப்படி வளர்த்து ரொம்ப வேதனையாக இருக்குது சாமி. இருந்தாலும் கூட நீங்கள் அந்த குழந்தைக்கு வேண்டி நீங்கள் எல்லாரும் பிரேயர் பாருங்கள். சிறுமையிலேருந்து ஒரு அம்மா பாருங்கள், தன் பிள்ளைகள்லாம் விட்டுட்டு ஓடி வந்து அந்த குழந்தை சீலா பார்த்துக்கிறேன்ட்டு வர்றாங்க. அவங்க பாருங்கள், முன்ன பின்ன தெரியாது, ஒரு 6 மாதத்து பழக்கம்தாங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம், வந்து பார்க்குறேங்கிறாங்க. இருந்தாலும் கூட நாங்கள் எத்தனையோ பேருக்கு பார்த்துட்டு போகிறோம். இருந்தாலும் எங்களை இந்த சமயம் கை விட்டுட்டாங்க சார். இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி வீட்டுக்கு மறுபடியும் இந்த குழந்தை வரப்போகுது. இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த குழந்தை இந்த அவங்க முன்னாடி இந்த குழந்தை நல்லா வளரணும், நல்லா ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு நல்லா எனக்கு நல்லா கடவுள் நல்ல பலத்தை கொடுக்கணும். இருந்தாலும் கூட உங்களோட ஆசீர்வாத அன்பு நான் மறக்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் பிறந்தாச்சே பிறந்தாச்சே ஏன் வளகாப்புக்கு சொல்ல ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. நான் என்னால் சொல்ல முடியல. அந்த வளகாப்பை வந்து நான் எடுத்து நடத்தலை, வேறு சுபேதாரத்தை நடத்துனாங்க. அதனால தான் என்னை கூப்பிட முடியாமல் போச்சு. இருந்தாலும் கூட அந்த புள்ளைக்கு அந்த குழந்தை வீட்டுக்கு வரும்போது அதுக்கு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது உங்களை எல்லாத்துக்கும் நான் கூப்பிடுறேன். அந்த குழந்தைய வந்து எப்போ எடுக்க போகிறேன்னு சொல்ல கிடையாது டாக்டரு. இருந்தாலும் இந்த குழந்தைக்கு எவ்வளோ தண்ணி இருக்குதோ தண்ணி தான் இப்போதைக்கு முக்கியம். அந்த குழந்தைக்கு தண்ணி எவ்வளோ நாளைக்கு அந்த குழந்தை இருக்குதோ அப்போ தான் எடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ போடுறவங்க யாராவது மாதம் வந்தால் நிறைய சாமிகளை கையெழுத்து உங்களுக்கு கும்பிடு, தண்ணி குடிங்க, முதல்ல தண்ணி குடிங்க. நீங்கள் படுற கஷ்டம் அந்த குழந்தை பட வேண்டாம். உலகத்துக்கு கூட அந்த குழந்தை வந்து உலக முகத்தை பார்க்கல, ஊர் ஜனங்களை பார்க்கல, அது என்ன வேதனைப்படுது உள்ள தண்ணி இல்லாமல். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஷீலாக்கா உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்கும்னு சொல்லி. எனக்கு எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன், யோசிக்கிறதுக்கு நான் நேரம் இல்லை. என்கிட்ட தாயும் பிள்ளையும் ஒன்றா வீடு வந்து சேர்ந்தா போதுன்ட்டு சாமி. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. சொல்லி ஏசப்பா எனக்கு எந்த குழந்தைய கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். இது வந்து அவருக்கு போட்ட விதை, அதனால் அதை நான் வேண்டான்னு மாற்றிக்க மாட்டேன். ஏசப்பா என்ன கொடுக்குறாரோ அவர் விருப்பப்படி இந்த குழந்தை நடக்கட்டும், என் விருப்பப்படி வேண்டாம். அவர் என்ன கொடுக்குறாரோ அதை நான் வாங்கிக்கிறேன். இருந்தாலும் யாராவது இந்த மாதிரி மாசமாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்கள் கையெடுத்து உங்களை கும்பிடுறேன், திட்டாதீங்க. யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாழ்த்தி அனுப்புங்க. அதை சாப்பிடுங்க, இதை சொல்லுங்க, தகுதியத்தை சொல்லுங்கள். இதை உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி நினச்சி நீங்கள் பேசுங்க.